குழந்தைங்க திருப்திப்படுத்தும். அப்போது சகலமும் மாற்றம் நமக்குள்ள உருவாயிரும். அதுக்கப்புறம் நம்ம எதை பற்றியும், அதுக்கப்புறம் நீ இதை விட்டு நீ வெளியும் போக மாட்ட, சாத்தியமே இல்லை, நீ போக முடியாது. புரிஞ்சதா? எனக்கு இது வேணும்னு எதுவும் கேட்கவும் மாட்டேன், நீயும் கேட்க மாட்ட, உன் வீட்டுக்காரம்மாவும் கேட்காது. இப்போவே உன் வீட்டுக்காரம்மா கேட்கறது இல்லை, ஏன்னா நீ மிரட்டிடுற.
ம்.
அப்புறம் பக்குவம் அடைஞ்சதுக்கப்புறம் நீ கேட்க போகிறதுக்கு என்ன இருக்குது? ஏதாவது இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கியேன், உன் குழந்தைங்க சொல்லும், எப்பா போப்பா நாங்கள் இல்லைன்னு உன்கிட்ட கேட்க மாட்டோம், போ வரும். அந்த குழந்தைங்க உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்போ சரவணனுக்கும் லட்சுமிக்கும் பாக்கியா சொல்கிறது மாதிரி பாக்கியா அந்த இன்னைக்கு அந்த இடத்துல தான் இருக்கா. இவங்க ஏதாவது புலம்புனா பாக்கியா அந்த இடத்துல இவங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா. அந்த இடத்துக்கு குழந்தைங்க வந்துடும். இப்போ இங்கே பயணம் பண்ணுற குடும்பத்தில் உன் குடும்பத்தை தான் நான் வந்து உதாரணமாக காட்ட முடியும். ஏன்னா குழந்தைங்களும் அறி அறியாத வயசில் இருக்கிறவங்க, அடிப்படையிலேயே நம்ம அதை அவங்கள்ட்ட தெரியப்படுத்தி பயணம் பண்ணி கொண்டு வரும்போது புரிதல் ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவாங்க, எந்த கஷ்டமும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக பயணம் பண்ணினால் அந்த குழந்தைகளுக்கு புரிதல் வர்றதில் எந்த கஷ்டமும் இல்லை. புரிதல் வந்துருச்சுனால் அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்கள்ட்ட தனி மனித ஒழுக்கத்தை நீ கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. எப்படி
அதுங்களே வந்துடும். தானாக தானாக வந்துடும்.
அது தானாக எடுத்துகிட்டு போகுங்க. சரியா? இது இதில் இருக்கிறது. இப்போ மற்றவங்களாம் அப்போ நாங்கள் குடும்பத்தோடு வரலையா அப்படின்னு கூட சிலருக்கு வரும் இல்லையா? இப்போ அப்படி குடும்பத்தோடு வர்றது யாருன்னா, ஒன்று லட்சுமி வீடு, அதுக்கு அடுத்தபடியாக பரசும் பரமசிவம் வீடு. லட்சுமி வீடு குழந்தைங்க ஆல்ரெடியே அதுக்கு உள்ளே என்ட்ராயிருச்சு. எப்படி மார்க்கத்துக்குள்ளே. அதனால் அது அது இப்போ நான் சொன்ன இடத்துக்குள்ளே அது ஆட்டோமேட்டிக்காக தள்ளி வந்துருங்க. ஆனால் பரமசிவம் வீட்டில் அது இருக்கான்னா இல்லை. அப்போ இப்போ உனக்கு நான் கொடுத்த உறுதியை அவங்க வீட்டுக்கு நான் கொடுக்கவே முடியாது, கொடுக்க முடியாது. புரியுதா? தெரியுதா தெரியலையா சாமி? அதை வந்து சொல்லு சாமி.
தெரியுது.
அப்போ வேறுபடுதா? கர்மா வினைகளும் இப்படி தான் வேறுபடும்.
ம்.
நீ உன்னைய சுற்றி இருக்கிற குப்பை மேட்டை நீ சீக்கிரம் கரைச்சிடலாம். இவங்களுக்கு கரையிறது மாதிரி இருக்கும், ஆனால் கரையாது. எப்படி கரையாது?